ரொம்ப ரொம்ப சுலபமாக ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஈஸியான ஸ்நாக் ரெசிபி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை மைதா பிஸ்கெட்னு சொல்லலாம், இல்லைன்னா நைன்டிஸ் கிட்ஸோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான கலகலான்னு சொல்லலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு எந்த ஒரு மெஷரிங் கப்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. அதே அளவுக்கு முக்கால் அளவு இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு மைதா சேர்க்க போகிறேன். மைதா விருப்பம் இல்லாதவங்க கோதுமை மாவு சேர்க்கலாம். மைதா சேர்க்கும் போது டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல நல்லா கையில் கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் மைதாவில் செய்யும் போது பார்த்திங்கன்னா இந்த பிஸ்கெட் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். சப்போஸ் கோதுமையில் செய்யணுன்னா அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா இது கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா எந்த கப்பில் நான் சர்க்கரை மைதா மெஷர் பண்ணணும் அதில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். கையில் தொட்டிங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். இப்போ இந்த பிசைஞ்சு வச்ச மாவை மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா ஊற விடலாம். அதுக்கப்புறமா நம்ம திரட்டி செய்யும் போது நல்லாயிருக்கும். இப்போ இருபது நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் இந்த உருட்டுற கட்டையில் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மைதா தூவிக்கிறேன். தூவிட்டு மூணு பங்காக பிரிச்சுட்டு நல்லா சப்பாத்தி மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கனமாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஓரளவுக்கு லைட்டாக வந்து ப்ரெஷர் கொடுத்து உருட்டி எடுத்துட்டிங்கன்னா லைட்டாக ஒரு திக்னஸ் இருக்கும். அந்த திக்னஸில் நம்ம கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது நல்லா பிஸ்கெட் மாதிரி நல்லா உங்களுக்கு கட்டமாக ஷேப்பாக கிடைக்கும். இது எதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக போடுறோன்னா அப்போ தான் வந்து நமக்கு உப்பாமல் இருக்கும். சப்போஸ் நீங்கள் ரொம்ப மெலிசாக போட்டிங்கன்னா பூரி மாதிரி நல்லா எழும்பி எழும்பி வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சமாக கனமாக நான் ஷேப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கட்டரோ இல்லாட்டி கத்தியில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஸ்கொயர் ஷேப் தான் கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது பாருங்கள். இந்த திக்னஸோடு நீங்கள் போட்டு எடுத்தால் தான் நல்லா வந்து சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா சேர்த்து பொரிச்சு எடுக்க போகிறோம். ஃப்ளேம் மீடியம்லேயே அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா மேலே ஃபுல்லாக உங்களுக்கு கலர் மாறிடும், உள்ளே சுத்தமாக வெந்திருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேம் மெயின்டைன் பண்ணி நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு கலரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக கோல்டன் ப்ரௌனில் நமக்கு நல்லா கிடைக்கும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியது ஒன்று. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரே பக்கம் நீங்கள் ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிட்டு ஒரு பக்கம் மட்டும் கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி திருப்பி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஈவனாக கலர் மாறிட்டே வரும். உங்களுக்கு சாப்பிடவும் நல்லா சூப்பராக இருக்கும்.
இது வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டோன்னா சூப்பரான மைதா பிஸ்கெட் ரெடி ஆகிடும். சர்க்கரை வந்து நான் சொல்லியிருக்க அளவு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். ரொம்ப இனிப்பாக வேணும்னா ஒரு கப் அளவு சர்க்கரையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக கலர் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப நேரம் சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இதை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.